அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஒரு முக்கியமான தலைப்பு வியாபார உத்திகள் அப்படின்ட்டு. அதை பார்ப்பதற்கு முன்னாடி நாம் பார்க்க வேண்டிய நமக்கான விஷயங்களை பார்த்துருவோம். ஸ்ரீரங்கத்தில் அன்னப்பிரசாத நிகழ்வு 12/7/2024 அன்றைக்கி தான் உத்திர நட்சத்திரம். ஸ்ரீரங்கம் வடக்கு கோபுரம் பக்கத்துக்கூடிய ராமானுஜர் மடம் அருகில் காலைல 10 இருந்து 2 மணி வரைக்கும் நம்மளுடைய ஸ்டைலில் உணவு கொடுக்கப்படும். உங்களுக்கு ஏதாவது அதில் வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் எங்கள் குழுவை சேர்ந்த திரு மனோகர், ஸ்ரீராம் மனோகர், அவரோட நம்பர் 9088804545, 90 888 04545. நேற்று எங்கள் டீமை சேர்ந்த மாயவரம் சங்கர் உள்ள பேர் விடுபட்டு போச்சு. அது பெரிய டீமாக இருந்தால் அதை வந்து அந்த மக்கள் வந்து லைஃப் லாங் ஸ்ரீரங்கத்தில் இந்த விஷயம் நடக்கிற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு தாயாரை சேவிச்சுட்டு நல்ல உணவு உண்ட மகிழ்ச்சியோட வீடு திரும்புங்கள். நான் மேக்ஸிமம் வருவதற்கு ட்ரை பண்ணுறேன். I'm not very sure, நான் ட்ரை பண்ணுறேன். நம்பர் 2, மகம் நட்சத்திரம் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ஒரு ஆலமரம் வந்து நீங்கள் கட்டாயம் எல்லாருமே வைக்கணும். அந்த ஆலமரத்துக்கு கீழே வந்து ஒரு பிள்ளையார் சிலை என்பது கட்டாயம் வைங்க. இதை விட மிக சிறந்த பரிகாரம் எதுவுமே இருக்க முடியாது. நீங்கள் ஏதாவது இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்லலை. இப்போ நீங்கள் மக நட்சத்திரம், இப்போ உங்கள் ஊர் ஒரு குக்கிராமம்னு வச்சுங்களேன். குக்கிராமத்தில் உங்கள் சார்பாக ஒரு ஆலமரத்தை வைத்து அது நல்லபடியாக அது வளர்வதற்கு நீர் தேவை. அந்த வேலையை மட்டும் ஆளில் வச்சு பண்ணிவிட்டு அது கீழே வந்து ஒரு நல்ல பிள்ளையார் ஒன்று வைத்து வழிபட தூங்குங்கள். அது அந்த ஊரே வந்து ஒற்றுமையாக்கும், ஊருக்கே நல்ல விஷயத்தை கொடுக்கும். இப்போ ஆலமரத்தில் மட்டும்தான் எல்லா வகையான பறவைகளும் ஒன்றாக வாழக்கூடிய தன்மை கொண்டது. அதனால தான் என்னவோ நம்மளுடைய தேசிய மரமாக இருக்கின்றது. ஆலமரமும் 1000 குருவிகளும்னு ஒரு டாபிக் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம பிற்பாடு பார்ப்போம். மக நட்சத்திரத்துக்கான ஒரே விஷயம், விநாயகர் கோவில் ஆலமரம் நீங்கள் வைத்து அந்த மரம் வளர்ந்த பிறகு அது விதை வந்து மீனுடைய முட்டையோடு சின்னதாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சின்ன விதை. ஆனால் அதுக்குள்ளே பெரிய மரம் ஒளிந்திருக்கின்றது. பேருண்மையை வந்து அது வளரும்போது தான் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆலமரம் வளர்வது போல் நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கையும் மிக உச்சத்துக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை வந்து தொடக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. 2. மூன்றாவது வந்து periyapalayam Bhavaniamman கோயிலை பொறுத்த வரைக்கும் அன்னப்பிரசாத நிகழ்வு ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி திதிக்கும் நாங்கள் பண்ணுறோம். அது வந்து நாளைக்கு, அதாவது 10/7/2024 துவங்கி வைக்க இருக்கின்றோம். அதோட குழு தலைவர், எங்கள் குழு தலைவர் வந்து திரு பிச்சுமணி சார், திருநின்றவூரை சேர்ந்தவர். அவரோட நம்பர் 73 390 63 114, 7339063114. நாளைக்கு காலைல periyapalayam பிடிஓ ஆஃபீஸுக்கு பக்கத்தில் 11 மணிலேருந்து ஒரு 1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் அன்னப்பிரசாதம் நிகழ்வு நடக்கும். நான் ஒரு 11:30 12க்குள்ளே அங்கே வரேன். நான் எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, பர்சனல் ஒர்க்கு, அதை முடிச்சுட்டு நான் ஷுவராக வருவேன். periyapalayam 100% நான் வருவேன். இதுக்கு அடுத்ததாக வந்து ஜென்ரலான விஷயம் முடிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க வந்து ஒருத்தவங்க திருப்பூரில் அந்த அன்னப்பிரசாதத்தை துவங்கியிருக்காங்க தனிப்பட்ட முறையில். அவங்க ஒரு 30 பேருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நல்லா அழகாக வீட்டில் வச்சு அவங்களே பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ ஒரு பிள்ளைதாச்சி பொண்ணு கேட்டு தான், அம்மா இந்த குழந்தைக்கு ரசம்லாம் சாப்பிட்டா நல்லதுன்னு டாக்டர் சொன்னார், ரசம் வச்சு கொடுக்கலாம் எனக்கு ஆள் இல்லை, நாளைக்கும் வருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். நம்ம பேஷண்ட்டு கொடுக்கணுன்னா அரசாங்கத்தில் பர்மிஷன் வாங்கணும், டீன்கிட்ட போயிட்டு பேஷண்ட்டு கொடுக்கணுன்னா அந்த அளவுக்கு வளர்ந்த அப்புறம் நம்ம கொடுக்கலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அட்டண்டர்ஸ்க்கு வந்து சாப்பாடு எல்லாருமே பணக்காரங்க கிடையாது. அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், எல்லோரும் பணம் வச்சுட்டா போகிறாங்க. எல்லோரும் 5-10 பேர் வந்து ஏமாத்துறதுக்காக போகலாம், அங்கே போனால் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு. பெரும்பான்மையானவர்கள் வந்து வானம் பார்த்த பூமியில் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் தான், தினக்கூலிகள் தான். அவங்க வீட்டில் குடிக்கிறான் குடிக்கிறான் அந்த கதைலாம் பேசாமல் அங்கே இருக்கவன் வந்து அந்த அவன் குடிக்கிறான்றதுக்கு அவன் பொண்டாட்டி மகளும் பேத்திகளும் என்ன பண்ண பாவம் பண்ணாங்க. நம்மகிட்ட பணம் இருக்கா, திரும்ப திரும்ப நீங்கள் கோயில் உண்டியில் போய் கொட்டுறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு குழுவாக அமைத்து கொண்டு இது போன்ற ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அரசாங்கம் வந்து எல்லாமே நம்மளோட பணமாக வாங்குது, திரும்ப கொடுக்கலன்னா வருத்தப்படாமல் அரசாங்கம் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி சிஎம் இருந்தாலும் சரி, திரு மு க ஸ்டாலின் சிஎம் இருந்தாலும் சரி, நாளைக்கு வந்து திரு சீமான் சிஎம்மாக இருந்தாலும் சரி, திரு விஜய் சிஎம்மாக இருந்தாலும் சரி, நாம் ஆஸ் எ ஹியூமன் பீயிங் நம்மளோட கடமை வந்து இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும் இயன்றதை அப்படின்றதான். ஸோ கொடுக்க பழகுங்கள். நீங்களும் உங்கள் ஊரில் 2 விஷயங்கள் பண்ணியாகணும். ஒரு மக நட்சத்திரத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஆலமரம் ஒன்று வைக்க சொல்லுங்கள். 1 இல்லை 5-10 கூட வைக்கலாம், ஒரு 4 தெருக்கு 4 வைக்கலாம். நம்பர் 2, அது கீழே ஒரு பிள்ளையார் வைக்கிறது வந்து நம்முடைய தலையாய கடமையாக வச்சுங்க. நம்பர் 2, ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து நம்ம டார்கெட் பண்ணுவோம். அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் உடைய அட்டண்டர் எந்தவித மதம் ஜாதி சாயெல்லாம் இல்லாமல், எந்த கட்சி சாயலும் இல்லாமல், எந்த பேனர்லாம் ஒன்றுமே இல்லாமல் நாம் நாம போய் அங்கே அந்த மக்களுக்கு உணவு கொடுப்பதை ஒரு வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேர் கேட்டாங்களாம் டெய்லி கொடுப்பீங்களான்ட்டு. அவங்க கொடுத்தவங்க சொல்லியிருக்காங்க, என்னால் டெய்லி முடியாது வரணும், ஆனால் 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு வாட்டி வரேன்ட்டு. சும்மா நீங்கள் அந்த ஆன்மீக பயணம் போகிறீங்க, இந்த ஆன்மீக சுற்றுப்பயணம் போகிறீங்களா எல்லாம் விட்டுட்டு இது போல் விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா பகவான் வந்து பார்க்க நீங்கள் போனால் அந்த பகவான் இன்னொரு கடவுள் இருக்கார், திருப்பூரில் இருக்கார், திருச்சியில் இருக்கார், சமயபுரத்தில் இருக்கார், திருநெல்வேலியில் இருக்காருன்னு அவர் வருவார். முருகர் உங்களை பார்க்க வருவார், சிவபெருமான் உங்களை பார்க்க வருவார், பெருமாள் உங்களை பார்க்க வருவார், அல்லாஹ் வருவார், இயேசுவும் வருவார். நீங்கள் ஜாதி மதம்லாம் ஒரு ஓரம் வைத்துட்டு மக்களுக்கு உணவு, மக்களுக்கான இந்த உணவு தேவையை வந்து பூர்த்தி செய்யுங்கள். அது உங்கள் எல்லோருமே அடுத்த கட்டம் நகர்த்தும். எல்லா பொதுநலத்தையும் ஒரு சுயநலம் இருக்குது. அதனால் இதில் பண்ணால் எனக்கு கிடைக்குன்ற ஒரு சுயநலமாக இருந்தால் கூட அந்த சுயநலம் தப்பு இல்லை என்பது என்னுடைய வாதம். அடுத்ததாக இப்போ திரு அருண் அவர்களை வந்து கமிஷனராக போட்டிருக்காங்க. எனக்கு அவர் வந்து அவர் என்ன ஜாதி என்ன அதெல்லாம் பேக்ரவுண்ட்லாம் தெரியாது, சிட்டி கமிஷனராக போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரியும், அவர் டிஎம்கே கவர்மெண்ட் 2006 2011 இருந்து 11 ஒரு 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 எலெக்ஷன் நடக்குது பெரும்பாக்கம்ன்ற ஒரு இடத்துல, மேடவாக்கம் பக்கத்தில் ஒரு பை எலெக்ஷன் சம்திங், அந்த ஊராட்சி சம்மந்தப்பட்டதில். அப்போ திமுக ஆட்கள் ஏதோ ஒரு கூட்டமாக எதிர்த்து பேசுகிறாங்க, மாப் ஒன்றா பெரும் கூட்டமாக இருக்கணும் போது தயங்காமல் எல்லாத்தையும் லத்தி சார்ஜ் பண்ணி எல்லாமே பெரிய ஆட்கள் எல்லாரையும் அடித்து ஓட விட்டுவார். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் யாருன்னுலாம் எனக்கு தெரியாது. அவர் வந்து பயம் இல்லாத ஒரு போலீஸ் அதிகாரியாக நான் பார்க்குறேன். அவருடைய தலைமையில் அதுவும் பெரிய ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில், அது குறிப்பாக சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய ரவுடிகளுக்கு பயம் வரும். ஏன்னா அவர் நேற்றே சொல்லிட்டார், ரவுடிகளுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ என்ன பாஷை தெரியுமோ அதே பாஷையில் போலீஸ் பதிலளிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய கருத்தை வரவேற்கின்றேன். போலீஸ் வந்து மக்களை துன்புறுத்துபவர்கள் அல்ல, மக்களுக்கான பாதுகாவலர்கள். ஸோ நமக்கு போலீஸ் தான் நண்பராக இருக்கும் ஒழிய ரவுடிஸும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்களும் நண்பராக இருக்க முடியாது. ஸோ அதுக்கான வேலைகள் இனிமேல் சென்னையில் இருக்காது, அது போன்ற ஆட்களுக்கு வேலை இல்லைன்றதை நான் நம்புகிறேன். ஸோ கமிஷனுடைய பணி சிறக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிக்வஸ்ட்டு, ஜென்யூனான ரிக்வஸ்ட்டு. திருப்பூரை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, அந்த ரெண்டு பெண் குழந்தை அந்த வீட்டில், அந்த அம்மா வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு வீட்டில் பாத்திரங்கள் ஒரு வேலை பண்ணுறாங்க. அவங்களுடைய ஒரு பெண் குழந்தைக்கு வாய் பேச முடியாது, காதும் கேட்காது. அந்த காது கேட்பதுக்காக மிஷின் இருக்குது. 17,000 + 17,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை பேர் அவங்க அம்மா பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவங்க ஜென்யூனான ஆளுன்னு தெரியும். நீங்கள் யாராவது அதுக்கு உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் டீமை சேர்ந்த திரு சண்முகவேல் சார் தொடர்பு கொண்டீங்கன்னா அவரே வந்து உங்களை கூட்டு போய் நீங்களே உங்கள் கைப்பட அங்கே பே பண்ணி வாங்கி அந்த குழந்தைக்கு நீங்களே மாட்டி விடலாம். இது வந்து உங்களை கடவுளை கும்பிட்றதுக்கு வழி சொல்லலை, நீங்கள் கடவுளாக மாறுவதற்கு ஒரு வழி சொல்கிறேன். எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருப்பீங்க, எத்தனையோ பேர் குழந்தைக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எவ்வளோ மருத்துவத்தை போய் பார்த்துருப்பீங்க, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்டு, டெஸ்ட் டியூப் பேபி, அது ஃபெயிலியர் இது ஃபெயிலியர், மன சங்கடப்பட்டிருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு வழிகாட்டுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. உங்களுக்கும் ஆண்டாளே மகளாக, பெருமாளே மகனாக பிறக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எப்போவுமே சொல்கிறதான், 9442636363, 9442636363. எங்கள் டீமை சேர்ந்த திருக்கோவிந்தங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவங்களை சரியாக, சாரி, சாய் சிவா அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள், அவர் சரியாக வழிகாட்டுவார். அப்புறம் வந்து இதுக்கு அடுத்த இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டுமே அரசியல் சம்மந்தப்பட்டது. vikravandibyelection நடக்கப் போகின்றது. எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தர்கிட்ட கேட்டேன். எனக்கு ஒருத்தர் கேட்டார், சொக்கு என்ன பை எலெக்ஷன் ரிசல்ட்டுன்னு சொன்னேன். நான் ஒரு 60,000லேருந்து 75,000 ஓட்டு லீடிங் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். கரெக்டாக சொல்லி சொக்குன்ட்டு. ஏன்னா பணம் கொடுக்குறாங்கன்றது கேள்வி, அதை நான் அவர்கிட்ட சொல்லலை. ஆனால் அது இன்னும் லீடிங் அதிகமாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு கட்சி வந்து, எந்த கட்சியும் நான் சொல்ல விரும்பலை, ஒவ்வொரு வாக்காளருக்கும் நீ வந்து எந்த கட்சியாக வேணால் இருந்துக்கோ 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. சீமான் கட்சியில் பணம் கொடுக்கல. ஆனால் இன்னொரு கட்சி, அவங்க ஜாதிய பின்புலம் கொண்ட கட்சி, அந்த ஊரில் அதிக மக்கள் இருக்கக்கூடிய கட்சி, தலித் மக்களை தவிர, தாழ்த்தப்பட்ட மக்களை தவிர மற்ற எல்லாருக்கும் 500 ரூபாய் ஓட்டு கொடுத்துருக்காங்க. நான் என்ன என்னுடைய வருத்தம்னா, இவ்வளோ பெரிய அரசியல் கட்சி வச்சுருக்கீங்களே, பெரிய சாதிய அமைப்புன்னு சொல்கிறீங்களே, நீங்களும் உங்கள் ஜாதி மக்கள் ஓட்டு போடணுன்னா 500 ரூபாய் கொடுத்து தான் ஓட்டு போடணுன்னா நீங்களாம் எதுக்கு அரசியல் கட்சி நடத்தணும்? கலைச்சிட்டு போயிடுங்க. ரெண்டாவது, 2000 ரூபாய் ஒருத்தன் கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா, பெரும் கூட்டணி, மிக முக்கியமான கட்சி வந்து தேர்தலில் போட்டி போடல. சீமான்றது சின்ன கட்சி, ஒரு 5% 4% ஓட்டு உள்ள கட்சி அந்த ஊரில். நீங்கள் 2000 ரூபாய் ஒரு ஓட்டு கொடுக்குறீங்கன்னா அப்போ நீங்களாம் மக்களுக்கு என்னத்தை பண்ணீங்க? நீங்கள் வந்து உங்களோட நல்லதுக்கு வந்து மக்கள் ஓட்டு போடணும்ல. அப்போ நீங்கள் 2000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருக்கீங்க அப்படின்றது நீங்களே உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டுங்க. இது நல்ல விஷயம் அல்ல என்னுடைய பார்வையில். அண்டு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உண்மையிலே தலித் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு சித்தாந்த ரீதியாக அந்த மக்களுக்கு பெரிய அளவில் துணையாக நின்றவர், ஒரு பில்லர் போல். அவரோட மரணம் உண்மையிலே அந்த மக்களுக்கு ஒரு பெரிய இழப்பு தான். மேபி தமிழ்நாட்டில் அவருக்கு நிறைய பேர் நிறைய ஊரில் அவருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங்கிற பேர் வந்து ஒரு பரவலாக எல்லாருக்குமே தெரிந்த பேர். அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆள், பாக்ஸரு, நல்லா கொழு கொழுன்னு இருக்கார், நல்லா வெள்ளையாக இருக்கார். பேசுகிறதே வந்து ஒரு மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வந்து உடைய பேச்சு பார்த்திங்கன்னா யதார்த்தமாக இருக்கும், இவரும் யதார்த்தமாக பேசக்கூடிய மனிதர் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் அவருடைய கொலை வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த அயோக்கியன் பண்ணாலும் இவர் நல்லவராக கெட்டவராலாம் இப்போ விவாதம் இல்லை, இறந்து போயிட்டார். அப்போது பண்ணவங்களுக்கு வந்து நல்ல தண்டனை, நல்ல சரியான தண்டனை கொடுக்கணும், அது வந்து போலீஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த இடத்துல பிஜேபியோடைய அரசியல் மிகப்பெரிய தவறான அரசியல். இது சிபிஐக்கு மாற்றுங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு இது வந்து நான் அந்த கமிஷனில் கொடுப்பேன், இந்த கமிஷனில் கொடுப்பேன். அவரே எஸ்சின்ற ஒரு இது வேணான்னா பௌத்தத்துக்கு மாறினதுக்கப்புறம் மறுபடியும் நான் தலித், நான் வந்து தாழ்த்தப்பட்ட இடத்துல போய் கொடுப்பேன், அங்கே போய் 11:30 மணிக்கு கொடுக்க போகிறேன், இங்கே 5 மணிக்கு கொடுக்க போகிறேன், ப்ரெஸ் மீட் பண்ண போகிறேன். அதாவது பிஜேபி வந்து கடைசி வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 3.5 கோடி வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் ஒரு எம்எல்ஏ அடுத்த வாட்டி ஜெயிக்கிறதுக்கு, அடுத்த வாட்டி எம்பி ஜெயிக்கிறதுக்கு. மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்காமல் வந்து ஒரு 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 லீடர் இறந்துட்டாரு, அவங்க மனைவி பாவம், பிள்ளை பாவம், அந்த குடும்பம் வந்து அந்த மக்கள் வந்து அவரை இழந்து அழுதுட்டு இருக்க நேரத்தில் இந்த குழம்புன குட்டையில் போய் மீனை பிடிக்கிறது, இதெல்லாம் எவன் வந்து யார் இது மாதிரி ஐடியாலாம் சொல்லி தரான்னு தெரில. நான் ரொம்ப வெதும்பி நான் சொல்கிறேன், இது தமிழ்நாடு அரசியல் அல்ல. நீங்கள் இது போல் ஜாதிய ரீதியாக ஒருத்தனை பிரித்து, மத ரீதியாக பிரித்து அதில் தான் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா, நான் திரும்பவும் சொல்கிறேன், 3.5 கோடி வருஷம் ஆகும் அடுத்த வாட்டி நீங்கள் எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு. ஏதோ ஏடிஎம்கே புண்ணியத்தில் 4 எம்எல்ஏ ஜெயிச்சிங்க, அந்த ஒரு மோடின்ற ஒரு மகத்தான ஒரு இந்திய தலைமைன்ற ஒரு பேரில் நடுநிலை வாக்காளர்கள் ஒரு 2% எக்ஸ்ட்ரா ஓட்டு போட்டிருப்பாங்க. இவங்க பண்ணக்கூடிய முட்டாள்தனத்தால் பிஜேபி மிகப்பெரிய சரிவை சந்திக்க போகின்றது ஃப்யூச்சரில். நான் வந்து இதை ரொம்ப அண்டர்லைன் பண்ணி இந்த மெசேஜை சொல்கிறேன். அண்டு இன்றைக்கி சிஎம் வந்து அந்த ஃபேமிலியை போய் பார்த்துருக்காரு, இது வரவேற்கத்தக்க விஷயம். அவர் வந்து அந்த அம்மாவை போய் பார்த்து ஆறுதல் சொன்னது, அவரோட தொகுதி இல்லைனா கூட அவரோட சிஎம்ஆர் கூடிய தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர், அந்த கட்சி பெரிய கட்சியாக இல்லைன்றதெல்லாம் விஷயம் கிடையாது இப்போது. அதனால் அந்த கட்சியும் ஒரு முறை யூபிஏ ஆண்டிருக்கு. அந்த கட்சியுடைய தலைவர் ஒரு தலித் லீடர், யங் லீடர், ஒரு 47 வயசு அப்படின்னும்போது 51 வயசு அந்த சம்திங், அவர் வந்து சிஎம் அவங்களோட ஒய்ஃபை பார்த்தது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். அரசியல் இப்படி தான் முன்னெடுக்கணும். யார் தப்போ அது வந்து அவங்க பண்ணட்டும், அவங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அதெல்லாம் பண்ணட்டும். இயக்குனர் ரஞ்சித்தோட அரசியல்லாம் மிகப்பெரிய தவறான விஷயம். அவர் எதற்காக இப்படிலாம் வந்து ட்வீட் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. மக்களை வந்து வேறுபடுத்தி வேறுபடுத்தி ஒரு அரசியல் ஒரு விஷயத்தை பொறுத்த விட்டு உங்களுக்கு வந்து போலீஸ் கைது பண்ணலாம் தப்பு அப்படின்னு சொன்னால், நீ நேராக கமிஷனை பார்த்து எனக்கு இவன் மேலே தான் சந்தேகம் இருக்குது, இவனை கூப்பிட்டு விசாரிங்கன்னு சொல்லணும். இது தப்பான ஆள் அதை அரெஸ்ட் பண்ணி தப்பான ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்போ என்ன மோட்டிவ்ன்றதை நீங்கள் வெளியில் சொல்லாமல் எந்த விஷயமும் முன்னகராது. ஸோ சிஎம் போய் சந்தித்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். அதே போல் தான் திரு அண்ணாமலையும் பண்ணியிருக்கணும், ஏன்னா அவருக்கு தப்பாக கைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடு இந்த லோக்கல் மேட்டர்லாம் முடிச்சுப்போம். வியாபார உத்திகள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறோம். எனக்கு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. எனக்கு ஏன் இந்த வியாபார உத்திகள் நான் எனக்கு பேசணும்னு ஆசைப்பட்டேன்னா, எனக்கு ரொம்ப நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3-4 பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. திருப்பூரை சேர்ந்த ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், என்னோடய பழைய டீம்மேட் ஒருத்தர், அப்புறம் 2 ஃபாலோவர்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. aircel சிவசங்கரன் அவருடைய பேட்டி அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து நீயா நானா விஜய் டிவி கோபிநாத் வந்து ஒரு பேட்டி எடுத்ததை எனக்கு அனுப்புகிறாங்க. அதில் வந்து என் ஃப்ரெண்டு தான் சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதே தான் அவரும் பேசுவார். நான் சொன்னேன், அவரும் நானும் ஒன்றும் இல்லை, அவர் ஒரு 20-25,000 கோடி ரூபாய்க்கு அதிபதி, நான் அதை நோக்கி பயணிக்கக்கூடிய சாதாரண பயணி, அவ்வளோதான். அவருடைய லெவல் என்ன என் லெவல் என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை ஒரே அது அப்போ வந்து இன்னொரு நண்பர் வந்து அந்த இன்னும் விவரிக்கிறார் அதே விஷயத்தை. அவர்கிட்ட நான் பேசும்போது, இந்த மாதிரி ஜெயித்தவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் ஒரே மாதிரி ஒரே ஃப்ரீக்குவன்சியில் திங்க் பண்ணுறாங்க, அதுதான் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னென்ன விஷயம் நீங்கள் பேசுகிறீங்களோ, என்னென்ன விஷயம் நீங்கள் பண்ணுறீங்களோ அதுதான் நான் ஒரு விஷயமா பேசுகிறார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அதனால தான் வந்து சரி மக்களுக்கு வந்து நம்ம தான் இந்திய இராணுவத்தை பற்றியும் இந்திய இராணுவ வீரர்களோட பெருமையை பற்றி பேசினா நம்ம பிடிக்காத, ஸோ வியாபார உத்திகள் பேசினா கூட ஒரு 5000 பேர் பார்ப்பீங்க இல்லையா, அதை உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ப இந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக வந்து இந்த போத்தீஸு, சென்னை சில்க்ஸு, RMKV, Saravana ஸ்டோர்ஸ்னு பேக் கட்டப்பையை தூக்கிட்டு போகிறோம் பார்த்தீங்களா? இதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. எதுக்கு இப்போ அந்த கடையில் நாங்கள் பணம் கொடுத்து பொருள் வாங்குகிறோம். ஒரு சேலை வந்து 500 ரூபான்னு போட்டால் சென்னை சில்க்ஸ்காரன் வந்து 10 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பானா? அவங்க 10 ரூபா அதிகம் பண்ணி எப்படி வந்து ஒரு பார்கோடுன்னு ஒரு விஷயம் இருந்தாலே ஒரு 150லேருந்து 200% லாபம்னு அர்த்தம் ஒரு பொருளில். அவங்க நம்மளை அடுத்த கடை எங்கே போடலாம், அடுத்து நம்மளை வியாபாரத்தை எப்படி விஸ்தீர்ணம் பண்ணலாம்னு தான் பார்ப்பாங்களே ஒழிய நமக்கு எந்த பிரயோஜனமும் அவங்களால கிடையாது. வாங்குறது நம்ம அவன் பொருளை வாங்குகிறோம், அதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு பை கொடுக்குறான். அவன் புத்திசாலியாக நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணணும், ஒரு பையில் வந்து எந்த சிம்பிளும் போடாமல் கொடுக்கணும். அவன் பேர் போத்தீஸு, சென்னை சில்க்ஸுன்னு பெருசாக போடணும்னா கையில் நீங்கள் எங்கெல்லாம் எடுத்துகிட்டு போறீங்களோ அந்த கடையுடைய இலவச விளம்பர தூதலாக மாறிட்டுருக்கீங்க. அது மிக மிக தவறு. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், உங்கள் வீட்டோட சுவரில் கூட பணம் வருதுன்றது இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்து பண்ண இடம் கொடுக்காதீங்க, அது வீடோட போக்கையே மாற்றிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் இது போல் கட்டப்பையெல்லாம் கொடுத்தாங்கன்னா யாராவது இந்த குப்பை போடுறதுக்கு வச்சுங்க. இன்ஃபேக்ட் நான் சில கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய இது போல் நகைக்கடை போல் துணிக்கடைலாம் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. தமாத்துண்டு ஒரு விபூதி குங்குமம் பாக்கெட்டில் நகை வாங்க, அப்புறம் சிறந்த பட்டுப்புடவை வாங்க எல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன்னா பக்தின்ற ஒரு இடத்துல கூட அவங்களுடைய வியாபாரத்தை பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுங்கன்னா, வியாபார உத்தியிலே மிக மோசமான உத்தி அப்படின்றது வந்து நம்மை அறியாமலே நம்மை அவங்க விளம்பர தூதலாக பயன்படுத்துது. நீங்கள் அப்போ நீங்கள் கேட்கணும், நான் அந்த பேக்கை வாங்கிக்கிறேன், எனக்கு வந்து ஒன்று நம்ம வீட்டிலேருந்து போய் எடுத்துகிட்டு போகணும், அது மரியாதை. இல்லை அவன் கொடுக்குற பேக்கை அப்படியே மடித்து குப்பை போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். நம்ம டெய்லி குப்பைக்காரங்க வராங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து இந்த குப்பையை போடுறதுக்கு வச்சுக்கலாம் ஒழிய அதை தூக்கிட்டு போகிறது வந்து முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம். நீங்கள் வந்து அப்படி அவன் வந்து இதை எடுத்துகிட்டு போகணுன்னு அப்படின்னு வற்புறுத்தாங்கன்னா அப்போ நீங்கள் கேளுங்க, உங்களோட பேக்கை நான் கொண்டு போகிறேன், அப்போ நீங்கள் எனக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுங்க, 2000 ரூபாய் கொடுங்கன்னு கேளுங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த போன்ற இந்த பிஹேவியர் உள்ள எல்லா கம்பெனிகளும் நிச்சயமாக மாறுவாங்க. நம்பர் 1. நம்பர் 2, ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம். இப்போ பேட்டா இப்போ 799 ரூபா அப்படின்னு வச்சுங்களேன் ஒரு செருப்பு விலை. எல்லாம் என்ன பேட்டா எந்த பொருளுக்கு இது மாதிரி 799, 699ன்னு ரேட்டு டேக் இருந்தாலும் என்ன பேட்டா செருப்பு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறது இது போல் விஷயத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து பேட்டா தான் நான் பார்க்குறேன். இது உலகளவில் யார் பண்ணாலும் எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ ஒரு பொருளோட விலை 8000 ரூபான்னா 8,000 ரூபான்னு சொல்கிறதுக்கும் 7,999ன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன ஒரு ரூபாயில் என்ன பெரிய வித்தியாசம்னா, நம்ம மனசு எப்படி பழக்கப்படும்னா 8,000 ரூபான்றது ரிஜிஸ்டர் ஆகாது, 7,000 ரூபான்றது தான் ரிஜிஸ்டர் ஆகும். நம்ம 7,000 ரூபா பொருள் தான் வாங்க போகிறோம். நம்ம 800 ரூபா வர்சஸ் 799 ரூபா 800 ரூபா பொருள் தான் வாங்குகிறோம். 800 ரூபா பொருள் வாங்குறதுக்கும் 700 ரூபா அப்போ தான் வாங்க போகிறோன்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது உங்களை அறியாமலே அந்த ஒரு ரூபாயில் வந்து வெறும் ஒரு ரூபாயில் உங்களை வந்து 999 ரூபா வந்து ஜஸ்ட் லைக் that உங்கள்கிட்ட வந்து பணம் வந்து பிடுங்கப்படுகின்றது என்பதை நீங்கள் புரிஞ்சுங்க. அது வந்து ஒரு வியாபார உத்தி தான் அது. இது நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. நம்பர் 3, இது ஒரு கதை வந்து இது வந்து ஒரு புனையப்பட்ட கதை தான். பட் ஸ்மார்ட்னஸ் ஆஃப் அந்த உத்தி தான் நம்ம கவனிக்கணும். ஒரு பேஸ்ட் கம்பெனி மிகப்பெரிய ஒரு ஃபைட் இருக்குது எல்லாருக்கிட்டையுமே. அப்போ பெரிய அளவில் எல்லார் மாதிரியும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, எல்லா விஷயங்களும் பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, கடன் கொடுக்குறது, 30 நாள் கிரெடிட் கொடுக்குறது, எல்லா விஷயங்களும் ஓகே, அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே ஓகே, எல்லா நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே அட்வர்டைஸ்மெண்ட் வருது, எல்லா டாக்டர்ஸும் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஆனாலும் பெட்டராக எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்க நிறைய மெனக்கிடுறாங்க. 1,00,000 டியூப் தான் ஒரு மாதத்துக்கு விற்கணும்னா அது 1.5 லட்சமாக எப்படி ஆக்குறதுன்னு பார்க்கும்போது ஒரு கடைக்காரர் ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் அந்த வாய்ப்பகுதியோடைய அளவை ஒரு 0.5 mm அதிகப்படுத்துங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்து அதை ப்ரெஸ் பண்ணும்போது யாருமே அந்த வாய்ப்பகுதியை வந்து அளவு எடுக்க போகல. அப்போ ப்ரெஸ் பண்ணும்போது நார்மலாக வரதோட கொஞ்சம் பேஸ்ட் அதிகமாக வரும். அப்போ 30 நாள் வர பேஸ்ட் வந்து 25 நாள் தான் வரும். அப்போது உங்களுக்கு அந்த 5 நாளைக்கு எக்ஸ்ட்ரா ப்ரொடக்ஷன் தேவைப்படும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக 1.5 லட்சம் 2 லட்சம் பேஸ்ட் உங்களுக்கு வந்து வியாபாரன்றது நடக்கும் அப்படின்ற ஒரு உத்தியை வந்து ஒரு கடைக்காரர் சொன்னதாக ஒரு புனையப்பட்ட கதை, ஒரு புனை கதையில் நான் படிச்சிருக்கேன். அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் பண்ணக்கூடிய சேல் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப டெக்னிக்கலாக இது போல் விஷயங்களை நீங்கள் ப்ளே பண்ணணும். அது வந்து அது பெரிய ரிசல்ட்ஸும் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் நீங்கள் இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்க டைரெக்டாக ஒரு கடையில் போட்டுலாம் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. என்னுடைய பொருள் இந்த கடையில் இருக்குலாம் சொல்ல மாட்டாங்க. என் பொருளை இவர்கிட்ட வாங்கிக்கிங்க, ஆத்தரைஸ்டு செல்லர்கிட்ட வாங்கிக்கிங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த செல்லர்னு சொல்ல மாட்டாங்க, என்னுடைய வியாபார பங்குதாரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெரிய ஒரு மிகப்பெரிய வடிகட்டின பொய் அது. அவரை வச்சு வந்து அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் போயிட்டு வீடு வீடாக போய் இறங்கி நம்ம பொருளை அவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னா, நம்ம பொருளை ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேறு யார்ட்டையும் வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் யூஸ் பண்ண பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் வந்து எவன் வாங்குறானோ அவனையே நீ வந்து நம்முடைய பொருளை விற்கிறதுக்கு மாதிரி நீ மெம்பர் ஆக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவனும் வந்து மெம்பர் ஆனால் அவனுக்கு கீழே ஒரு 3 பேர், அவனுக்கு கீழே 3 பேர்னு சொல்லிட்டு உனக்கு இவ்வளோ கமிஷன் வரும்னு சொல்லிட்டு ஒரு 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 அது ஒரு வியாபார தந்திரம். இது வந்து நான் இந்த கம்பெனி நான் சொல்ல வரல, இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் இந்த விஷயங்கள் உண்டு. ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஜெயித்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனிஸும் அதில் உண்டு. ஸோ இது ஒரு வியாபார உத்தியாக நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து ஒருவர் வியாபாரம் பண்ணுறார். அவர் வந்து எப்போவுமே என்ன சொல்லுவார்னா, என்னோடய ஸ்டைல் அப்படி தான், நான் இந்த பொருளை இதுக்கு வாங்குறேன், இந்த பொருளை விற்கிறேன்னு நான் சொல்லுவேன். இது என்னோடய ஸ்டைல். எனக்கு அந்த முகத்தில் அந்த ப்ளஸ் இருக்குது, நான் அதை தான் இன்றைக்கும் பண்ணுவேன், என்றைக்கும் பண்ண போகிறேன். அதே போல் நான் வந்து 10 ரூபாய்க்கு வாங்கினேன், இந்த பொருளை 12 ரூபாய் விற்கிறேன்னா விற்கிறேன், அந்த புளியை விற்கிறேன்னா யாரும் ஒரு டைமுக்கு அப்புறம் அவர்கிட்ட வியாபாரமே நடக்காமல் போய்டுது அந்த மளிகை கடையில். அவர் உடனே அவன் பையனை கூப்பிட்டு, நீ வந்து பக்கத்து கடையில் நம்ம பக்கத்து ஊரில் நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கொஞ்சம் வியாபார உத்திலாம் கற்றுக்கிட்டு வான்னு சொல்லுவார். அவர் எல்லாம் ஒரே க்ளோஸ் ரிலேட்டிவ்னால அவன் இந்த பையனை அக்செப்ட் பண்ணி அவன் கூட நிற்க வைக்கிறார். அப்போது அதே மாதிரி ஒரு புளியை வந்து ஒருத்தர் கேட்குறார். அப்போ அந்த பையன் எடுத்து கொடுக்குறான். என்னப்பா இது புளி இப்படி இருக்க, இதோட விலை உயர்ந்த புளி இல்லையா, எனக்கு வந்து காசு மேட்டரில் நல்ல புளியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ உடனே, ஏய் தம்பி, ஏய் ஏன் ஐயாவுக்கு போய் இந்த புளி கொடுத்தா அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு உனக்கு தெரியாதா, அந்த எவர் சில்வர் ட்ரம்மில் புளி இருக்கும் பார், அந்த புளியை எடுத்துகிட்டு வா, அதுதான் ஐயா வீட்டுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் புளியை கொஞ்சம் காய வச்சுருப்பாங்க, இதை காய வைக்க மாட்டாங்க, அதுதான் வித்தியாசம் வரும். ஆனால் ரெண்டுமே ஒரே புளி தான். அவர் ரொம்ப மகிழ்ச்சியாக, இதுதான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிடுவார். அப்போ அந்த அவன் போன அவர் முதலே சொல்லுவார், அந்த வியாபார உத்தி கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லுவார்னா, உனக்கு எந்த கேள்வி இருந்தாலும் கஸ்டமர் முன்னாடி கேட்காத, அவன் போன அப்புறம் கேள்வி நான் சொல்லித்தரேன்ட்டு. அப்போ கேட்பான், ஐயா ரெண்டுமே ஒரே புளி தான், ஒன்று வந்து சாக்கில் இருந்தது, ஒன்று பிளாஸ்டிக் பையில் இருந்தது, ஒன்று எவர் சில்வர் ட்ரம்மில் இருந்தது, இதை போய் வந்து 30 ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டு போகிறானே, அது வந்து இதுதான் வியாபார உத்தி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிக் கொடுப்பார். இன்ஃபேக்ட் வந்து இது ஒட்டி இன்னொரு கதை, இது ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு வாட்டி சொன்னது, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எப்போ ஞாபகம் இல்லை. ஒருத்தன் வந்து காய்கறி கடையில் வந்து காய்கறி விற்றுட்டு, காய்கறி பஜாரில் காய்கறி விற்றுட்டு இருக்கும்போது, அம்மா இது கேரட் விற்கிறேன்னா பீன்ஸ் விற்கிறேன், இந்த கேரட்டை வந்து நீ ஜூஸ் போட்டு சொன்னால் உடம்புலாம் பளபளன்னு இருக்கும், தோல் நோய் வராதெல்லாம் அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருப்பான். எதிர்க்க ஒருத்தன் அந்த அம்மாவை பார்த்து, அம்மா இதை மிளகா வந்து வத்தலை வந்து ஜூஸ் போட்டு நீங்கள் உங்கள் மாமியார் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லி கிண்டலாக சொல்லும்போது, அவன் மாமியாருக்கு கொடுங்க அந்த ஜூஸ் போட்டுனோடனே எல்லோரும் சிரிச்சிருவாங்க. அங்கே நிறைய பேர் மிளகா விற்கிறவங்க இருந்தால் கூட அந்த கலகலன்னு சிரித்து பேசுறவங்கள்ட்ட தான் அந்த அம்மா நிறைய பேர் வந்து மிளகா வாங்கிட்டு போவாங்க. அப்போ நீங்கள் வந்து சமயோஜித புத்தி வேணும். ரெண்டாவது வந்து சிரித்த முகம் இருக்கணும், அது அப்படியே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து வியாபார உத்திகளில் வந்து சில முக்கியமான விஷயங்கள். ஸோ நாம் வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதை கமெண்ட் பண்ணுறீங்க பட்சத்தில் நான் இது போல் ஒரு நூற்றுக்கணக்கான 200 300க்கும் மேற்பட்ட விஷயங்கள் தேவைப்படுதுன்னா அந்த 1000 விஷயம் கொடுக்கணும்னா 1000 விஷயம் நான் கொடுக்க நான் ரெடி. உங்களோட பதிலுக்காக காத்திருக்கேன்னு எதிர்பார்த்துருக்கேன்னு இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிபுரிந்த தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.